தேவனூர் அருகே நாய் சாலையில் குறுக்கே வந்து மோதிய விபத்தில் சிகிச்சை பெற்று வந்த ஐயப்ப நாயக்கன் பேட்டையை சேர்ந்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஐயப்ப நாயக்கன் பேட்டை கிழக்கு தெருவை சேர்ந்தவர் கணேசன் மூர்த்தி. இவரது மகன் சதீஷ்குமார், வயது இருபத்தி மூன்று. இவர் சென்னையில் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஊருக்கு வந்த சதீஷ்குமார் தனது இருசக்கர வாகனத்தில் அருகிலுள்ள வாரியங்காவல் கிராமத்திற்கு சென்று மீண்டும் ஊருக்கு திரும்பி வந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக குறுக்கே நாய் ஒன்று வந்து விழுந்துள்ளது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் இருந்து கீழே விழுந்து சதீஷ்குமார் பலத்த காயமடைந்து மயங்கி ரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்துள்ளார். அவ்வழியாக சென்றவர்கள் அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை பரிதாபமாக உயிரிழந்தார். இவர் இறந்தது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.